swastik samayal நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மத்தி மீன் ஃப்ரைங்க. இது ரொம்ப சுவையாக இருக்கும். அண்ட் இதில் வந்து மற்ற மீன் நம்ம கம்பேர் பண்ணுறப்ப முள் வந்து இருக்காதுங்க, சென்டரில் மட்டும்தான் இருக்கும். ஸோ குழந்தைங்களும் ஈஸியாக அவங்களே சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். சரி வாங்க, இதில் எப்படி நம்ம மசாலா ரெடி பண்ணி fry பண்ணலான்னு பார்க்கலாங்க. நாங்கள் மத்தி மீன் எடுத்துருக்கோங்க. அதில் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம கழுவலாங்க. வந்து கடையில் அவங்களே கழுவுனாலும் நம்ம வீட்டில் வாங்கி கழுவுறதான் நல்லதுங்க. பாருங்க, நாங்கள் ஒவ்வொரு மீனாக எடுத்து நாங்கள் கழுவிட்டுருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதை கழுவுறோமோ அந்த அளவுக்கு மீனோட வாடை போயிடும். அந்த வாடை போகிறதுக்காக தான் நம்ம வந்து உப்பு மஞ்சத்தூளும் போடுறோம். அது இல்லாமல் எதாவது கிருமி இருந்தாலும் அந்த உப்பு மஞ்சத்தூள்லேயே எல்லாம் போயிருங்க. பாருங்க, நான் நாங்கள் நாலஞ்சு தட்டி நல்லா கழுவியாச்சு. ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எல்லா மீனும் கழுவி எடுத்து வச்சதுக்கப்புறம் நாம் இதுக்கான மசாலா ரெடி பண்ணலாங்க. சில்லி மிக்ஸுங்க, மீன் வறுவல் மசாலா, அப்புறம் மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு விழுதுங்க. இதெல்லாம் ஒன்றா போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நாங்கள் தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல. தண்ணி ஆட் பண்ணால் மசாலா அந்தளவுக்கு மீனோட ஒட்டாதுங்க. எல்லாமே எண்ணெயும் ரொம்ப குடிக்கும். ஸோ இப்போ கழுவுன மீனை எடுத்து உள்ளே போட்டு நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மீன்லேயும் நல்லா மசாலா இறங்குற அளவுக்கு நல்லா நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எல்லா மீன்லேயும் நல்லா மசாலா ஒட்டி இருக்குது. இது மாதிரி நல்லா ஒட்டுற அளவுக்கு எல்லாம் இது பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. சில்லி மிக்ஸ்லேயே உப்பெல்லாம் இருக்கும். ஸோ நம்ம உப்பெல்லாம் ஆட் பண்ண தேவையில்லைங்க. ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாங்க. இப்போ ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆயில் ஊற்றிட்டாங்க. இது நல்லா சூடாகட்டுங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் நான் மிக்ஸ் பண்ண மீனை எடுத்து பொரிக்கலாங்க. ஒவ்வொன்றா நீங்கள் போட்டு பொரிங்க. இல்லை நாலஞ்சு நம்ம ஒட்டுக்கா போட்டு பொரிச்சோம்னா உங்களுக்கு மீன் அந்த அளவுக்கு உங்களுக்கு நீளமாக வராது. அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டி நல்லா இருக்காது. ஸோ ஒவ்வொரு மீனாக பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. கலரும் சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் மீன் போடுறப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி போடுங்க. பாருங்கள், சுவையான மத்தி மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் லைட்டாக நம்ம கொத்தமல்லி தழை தூவி இற சர்வ் பண்ணலாங்க. taste சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.